உதயமாகிறது வீர வைஷ்ணவம் 2.0. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் வீர் வைஷ்ணவம் பிரதான் அதிகாரி ஸ்ரீ வீர் வசந்தகுமார் ராமானுஜதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளரிடம் கூறியதாவது, தர்மத்தில் சொல்லப்படாத, போதிக்கப்படாத ஒன்றை மானுட குலத்திற்கு எதிராக கட்டமைத்து பாரத தேசம் முழுவதும் மானுட இனத்தை பிளவுபடுத்தி உள்ள போலி வர்க்க பேதங்களை வேரறுத்து, சமூக படிநிலையை சமன்படுத்தி, வாசுதேவ குடும்பகத்தை நிலைநிறுத்த பகவத் ஸ்ரீ ராமானுஜர் காட்டிய உன்னத வைணவ நெறியில் தற்கால சூழலுக்கு ஏற்ப வைணவம் தனக்கே உரிய ஒரு சில மாற்றங்களோடு வீர வைஷ்ணவம் 2.0 எனும் வீர வைஷ்ணவ பக்தி மார்க்கம் என்னுடைய தலைமையில் மே 23ஆம் தேதி உதயமாகின்றது என்று தெரிவித்தார்.
ஸ்ரீ சைலேஷ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்வணம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சாராம்பாம் நாதமுக்கியாம் அஸ்மதாச்சாரிய வந்தம் வந்தே குரு பரம்பராம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தர்மத்தில் சொல்லப்படாத வர்க்கங்களையும் பேதங்களையும் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் பரவலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவராக பஞ்சசம்ஸ்காரம் எடுத்துக்கொண்டவர்கள் அவர்களுக்குள் எந்தவித வர்க்கமோ பேதங்களோ கிடையாது. அப்படி இருக்கையில் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக இந்த பாரத தேசத்தில் இந்த வர்க்கங்களும் பேதங்களும் மிக ஒரு முட்செடியை போல் வளர்ந்து அனைவரையும் பிரித்தாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை தடுத்து மீண்டும் வைணவத்தின் உண்மை தன்மையை நிலைநிறுத்த பகவத் ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள் நமக்கு அருளிய ஸ்ரீ வைஷ்ணவத்தை பின்பற்றி வீர வைணவம் 2.0 என்கின்ற ஒரு புதிய மார்க்கத்தோடு நாம் பயணிக்க உள்ளோம். இந்த வீர வைணவம் என்கின்றது அனைவரும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வைணவத்தை, வீர வைணவத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லது ஸ்ரீ வைணவத்தை பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு ஸ்ரீ வைஷ்ணவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்குள் எந்த வர்க்கங்களும் பேதங்களும் இல்லை என்கின்றதை பறைசாற்றி நாங்கள் இன்றைக்கு இந்த வீர வைணவம் 2.0 துவக்கியுள்ளோம். இல்ல, இன்னைக்கு வந்து என்னன்னா சமுதாயத்துல வந்து சாதி கட்டமைப்பு வந்து மிக பலமா இருக்கு. அதை வந்து அழிக்கணும்னா ஒரே வழி வைணவம் மட்டும்தான்றது எங்களோட நம்பிக்கை.
2.0 நாங்க இந்த வீர வைணவமா வைணவமா நாங்க ஸ்தாபிச்சது கிடையாதுங்க. ஸ்ரீ வைஷ்ணவம் வந்து பகவத் ஸ்ரீ ராமானுஜரால அருளப்பட்டது. அன்றைக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு தெரியும், வைணவத்துல ராமானுஜர் ஏகப்பட்ட புரட்சியை வந்து பண்ணியிருக்காரு. அனைத்து சமூக மக்களையும் வந்து சமாஷ்டாயனம் பண்ணி வைணவத்தை ஏற்றுக்கொள்ள வச்சு அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த வர்க்க பேதங்களை வந்து ஒழிச்சார். இன்னைக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு சமூகம் முழுக்க இருக்கிற இந்த சாதி பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வேதத்துல என்ன, வேதத்திலையும் சரி பகவான் கிருஷ்ணர், அதாவது என்னன்னா பெருமாளே வந்து கிருஷ்ணரா அவதரிச்சு 4 வர்ணங்களையும் நானே படைத்தேன்றார். அந்த வர்ணங்கள் அனைத்தும் வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்ல, அவங்களுடைய குணாதிசயங்களில் வேலைகளின் அடிப்படையில் சொல்லி சொல்றாங்க. அததான் என்ன சொல்றாங்கன்னா சர்மா, வர்மா, குப்தா, தாசா இப்படி 4 பிரிவா இருந்த அந்த வர்ணம் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஜாதிகளா பாரத தேசம் முழுக்க வந்து ஸ்தாபிச்சு இன்னைக்கு வந்து மக்களை வந்து கடுமையா வந்து பாதிச்சிருக்கு. அதனால வந்து இந்த வீர திரும்ப அந்த வைணவத்தை தான் நாங்க ஒன்றும் புதுசா வந்து ஸ்தாபிக்கணும். வைணவம் இருக்க ராமானுஜர் எங்களுக்கு அருளியதான் நாங்க வந்து திரும்ப அதை வீர வைணவம் 2.0 அப்படின்னு கொண்டு வரோம்.
ராமானுஜர் ஒழிந்த அந்த வர்க்க பேதங்கள் மீண்டும் ஊடுருவ எந்த விதத்துல சார்?
ஆமாங்க, தலை தோங்கி இருக்கு. ஆமாங்க, இன்னைக்கு நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் வந்து என்னன்னா இன்னைக்கு வைணவர்களுக்குள்ளேயே ஒரு சமாசனம் எடுத்துட்டு இருக்காங்கன்னா பஞ்சசம்ஸ்காரம் எடுத்தவங்களுக்குள்ள வந்து எந்த விதமான வர்க்க பேதங்களும் கிடையாது. ஆனா வந்து என்னன்னா அதுலயே வந்து என்னன்னா பிராமணர்கள் பாகவதாலன்றது மட்டும் இல்லாம அந்த பாகவதாலுக்குள்ளேயே நீங்க என்ன ஜாதி அப்படின்னு வெளிப்படையா கேட்கறாங்க. இது வந்து என்னன்னா வைணவத்துல சுவாமி சொல்லி இருக்கிறது என்னன்னா இப்படி வந்து ஒரு பிரிவினையை பாக்குறது பெற்ற தாயை ஈன்ற தாயை கொன்றதற்கு ஒரு சமமான ஒரு கொடும் பாவம் பண்றாங்க. வைணவம் வந்து அதை தான் வந்து வலியுறுத்து. அம்மா கலப்பு, அதாவது என்னன்னா இங்க சமூக சீர்திருத்தத்துக்காக தான் நாங்க இங்க இந்த விஷயத்தை கொண்டு போய் கலப்பு திருமணன்றது வந்து பண்டைய காலத்துல இருந்தே வந்து என்னன்னா ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் புரியுதுன்னு பண்டைய காலத்திலிருந்து நடைமுறையில இருக்குது. இன்னும் அதான் சொல்றீங்களா, நான்கு பிரிவுகளா பகவான் கிருஷ்ணர் தோன்றிய காலத்துக்கு முன்னாடி இருந்து 4 பிரிவுகளா சர்மா, வர்மா, குப்தா, தாசான் இருந்தது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சாதிகளா உருவாயிருக்கு. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வைணவத்துக்குள்ள எல்லாரையும் திருப்பி நாங்க அதை வந்து கட்டுப்படுத்தணும்னு முயற்சி பண்றோம்.
இந்த 2.1 அறிமுகப்படுத்துறதுனால ஒழிச்சுக்கலாம் நினைக்கிறீங்களா? என்ன பண்றீங்க?
முயற்சி பண்றோங்க. அதாவது என்னன்னா இப்போ இந்த இது வரைக்கும் வந்து என்னன்னா யாரும் பேசல, நாங்க பேசுறோம். இந்த தர்மத்தை வந்து நாங்க காப்பாத்தணும்னு பாக்குறோங்க. இந்த மக்களுக்குள்ள இந்த பிரிவினை இல்லாம இருக்கணும்ன்றத முயற்சி பண்றோம். அது வந்து வைணவத்தால முடியும். ஏற்கனவே வந்து என்னன்னா இதுல கர்நாடகால வந்து வீர சைவத்தை வந்து ஸ்தாபிக்கும் போது 1000 வருடங்களுக்கு பிறகு இன்னைக்குதான் அதுக்கு வந்து ஒரு ரெகனைஸ்டே கிடைச்சிருக்கு. உடனே நாங்க இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா இன்னைக்கே கிடைச்சிடும் நாங்க வந்து எதிர்பார்த்து வரல. ஒரு விதையை போட பசவண்ணா ஆரம்பிச்ச அந்த வீர சைவம் 1000 வருடங்களுக்கு கழிச்சு இன்னைக்குதான் வந்து கர்நாடகா சட்டமன்றத்துல அது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மதமா வந்து உருவாயிருக்கு. இருக்கிற இந்த வர்க்க பேத பிரிவினைகளை வந்து நாம வந்து சமநிலைப்படுத்தணும்னா நான் வந்து வீர வைணவத்தை வந்து நீங்க எல்லாத்தையும் தழுவணும்னு நாங்க வந்து வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த வீர வைணவத்துக்குள்ள எந்த விதமான சாதி வேறுபாடும் இல்லை அப்படின்றது வந்து ராமானுஜர் காலத்துல இருந்தே வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம். நாங்க ஒண்ணும் புதுசா வந்து கொண்டு போறோம். கண்டிப்பா பிரச்சாரம் பண்றோம். எங்க டீம் ஏற்கனவே மொத்தம் 8000 வில்லேஜஸ் தமிழ்நாடு முழுக்க ஐடென்டிஃபை பண்ணி உள்ள போயிட்டு இருக்காங்க. 1ஆம் தேதியில இருந்து எங்களோட பிரச்சாரம் தீவிரமா இருக்கு. ஜூன் மாசம் 28, 29 2 நாள்ல வந்து நாங்க மிகப்பெரிய அளவுல உபசமஸ்தானமும் பஞ்சசம்ஸ்கார நிகழ்வும் நடத்துறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.